இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலா போட்டியிடுறத தடை விதிக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல எம்பி சசிகலாபுஷ்பா வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த நிலையில சசிகலாபுஷ்பா அளிச்சிருக்கக்கூடிய பேட்டியிலிருந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பொறுத்து தான் அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறத பத்தி நான் முடிவு செய்வேன். அடிப்படை உறுப்பினர் அப்படிங்கிற அடிப்படையில பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட எனக்கு உரிமை இருக்கு. நான் அதிமுகவுல இருந்து நீக்கப்படல. நான் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தா என் மீது விசாரணை நடத்தி கடிதம் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். மாநிலங்களவை ஆவணத்துல நான் அதிமுக எம்பியா தான் நீடிச்சிட்டு இருக்கிறேன். அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலா நடராஜன் வர்றத அதிமுக தொண்டர்கள் 75% பேர் விரும்பவே இல்லை. அவர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. சதி செய்ததற்காக அவரை கட்சியிலிருந்து தூக்கி எறிந்தவர் ஜெயலலிதா. மக்கள் முன் நாடகமாட கட்சி தொண்டர்களை நடராஜன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வற்புறுத்தி வர்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சசிகலாபுஷ்பா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளரா யாருதான் வரப்போறா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகமாயிக்கிட்டே தான் இருக்கு. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.